ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நேத்தி வந்து ஒரு காலையில் 11:30 மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள வீடியோஸ்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாயங்காலத்துக்கு மேலே நைட்டு வரைக்கும் நாங்கள் வந்து கடைக்கெலாம் வந்து போயிருந்தோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோம், எந்தெந்த கடைக்கெலாம் வந்து போயிருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்போதும் ஒரு மாதிரி எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சுகன்யா சிஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட எப்போதும் ஹாப்பியாக இருக்கணும். இன்றைக்கி பிறந்தநாள் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் எப்போதும் நீண்ட ஆயுளோட உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். நோய் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா இது சண்டே அன்றைக்கி சாயங்காலமாக எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி வந்து ஈவினிங்காக டீலாம் போட்டு குடிச்சிட்டு ஈவினிங் ரொட்டீன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து கிளம்பிட்டோம். ஸ்கூல் டேஸில் வந்து ஒன்றும் தெரியலங்க, டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் லீவ் நாட்களில் வந்து எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. நிறைய டைம் கிடைக்கிது, இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு அடைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. சாதனாப்பா வந்து இதுமாரி லீவில் இருந்தாங்கன்னா எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, ஒரு ஹாப்பி டைம் மாரி போகலான்ட்டு வந்து சொல்லுவேன். நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. நானும் தான் கூட வருவேன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக நானும் கிளம்பி போகிறது. ஏன்னா ரொம்ப போர் அடிக்குது.
எனக்கு
அவங்க கூட வண்டியில் ரொம்ப தூரமாக இருந்தாலும் சரி, அது பக்கத்தில் போயிட்டு வந்தாலும் சரிங்க, எப்படி இருந்தாலும் எனக்கு அவங்க கூட போகிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனாலே எவ்வளோ வேலை இருந்தாலும் கடகடன்னு முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிடுவேன். ஃபஸ்ட்டு இப்போ நேரம் எங்கே வந்திருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெற்றிக்குட்டி வந்து பேட் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ பசங்க கீழே வந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க நம்ம தெருவில். பார்த்துட்டு எனக்கும் தான் அது வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தாங்க அந்த ஒன்று ஒன்றா பார்த்துட்டு கேட்க ஒன்று, அதாவது மற்றவங்க வச்சுருக்கிறத பார்த்து கேட்டு அடம் பண்ணுறான். வேறு வழியில் வாங்கி தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த பசங்க கூட இவனும் போய் விளையாடுறான். அவங்க பேட்டை தூக்கி வச்சுட்டு விளையாடுறதுக்கு வந்து அவனுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் பிளாஸ்டிக்கில் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேட் வாங்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த கடைக்கு வந்திருந்தோம். வேறு கடைக்கு போகிறதா தான் பிளான். டக்குன்னு போகிற வழியில் இந்த கடையை பார்த்ததுமே வந்து சரி இங்கே வாங்கிடலாமேன்ட்டு அப்படியே வந்து இங்கே வந்தாச்சு. இது 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா பொருள்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த கடை தான் மேக்ஸிமம் இது 10 ரூபா கடைன்னு வந்து சொல்லுவோம். இங்கே தான் வாங்குறதுக்கு வந்தோம். இந்த கடைக்கு வந்து ரொம்ப நாளாக வரணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டே தாங்க இருக்கிறேன். சரி, இந்த இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 ரூபா 20 ரூபா ஐட்டம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது விலைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நாம் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ்லாம் மைண்டில் இருக்குங்க. இங்கே வந்தால் நிறைய வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பார்த்து நிறைய ஐட்டம் இருந்ததுங்க. பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும் தான் வந்து தோணுது. எனக்கு ஒரு ஹேபிட் இருக்குங்க. இப்போ ஏதாவது ஒரு கடைக்கு வந்தேன்னா நான் வாங்குறது வந்து நான் மெயினாக எது வாங்க வந்தேனோ அது வாங்கினாலுமே அப்படியே கடையை ஒரு ரவுண்டு சுற்றி பார்ப்பேங்க. என்னென்ன ஐட்டம் புதுசு புதுசாக வந்திருக்கு, அதோட ரேட் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்ப்பேன். வாங்குறதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் தாங்க அந்த சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறமா தான் வாங்க வேண்டியது கடைசியாக வாங்கிட்டு வருவேன். ஆனால் இந்தமாரி கடைக்கெலாம் வந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பைசா தாங்க எடுத்துகிட்டு வரணும். நம்ம கணக்கு பண்ணி நம்ம கரெக்டாக இது தான் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு வந்தாலுமே வந்து வாங்க முடியாதுங்க. பார்க்குறதெல்லாம் வந்து எல்லாம் அழகாக இருக்குங்களா, இது வாங்கலாம் அது வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுக்க தோணும். அது போல் தான் இங்கே பேட் வாங்குறதுக்காக தான் மெயினாக வந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணிக்கு போடுற கிளிப்பு, அவங்களுக்கு வந்து ஷூ சாக்ஸ் அதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பிளானே இல்லை. பேட் மட்டும் வாங்கிட்டு போயிடலான்ட்டு தான் வந்தது.
எனக்கு இந்த கிளாஸ் ஐட்டம், செராமிக் ஐட்டம்லாம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. இந்த காஃபி கப்பு, மக்கு, இந்தமாரி கிளாஸ் ஐட்டம்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். வாங்கணும்னு வந்து ஆசைப்படுவேன். ஆனால் அது வந்து நான் வாங்கினேன்னா அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப நாளைக்கு வந்து வராதுங்க. கை தவறி கீழே போட்டு உடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். சாதனா இப்போ இதெல்லாம் வாங்குறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் உனக்கு தான் வச்சு ஹேண்டில் பண்ண தெரியல, எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ ரீசெண்டாக அண்ணன் கூட போகும்போது அந்த ஒரு 4 கப்பு மட்டும் வாங்கிட்டு வந்தேன், அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. விலை கம்மியாக தான் இருக்குது. இந்த 20 ரூபா 30 ரூபா ரேஞ்சில் தான் இருந்தது. சரி நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு மட்டும்தான் இருந்தேன். இந்த கிளாஸ் ஐட்டம்லாம் என்கிட்ட இப்போதைக்கு ஒன்று தாங்க இருக்குது. முன்னாடியெல்லாம் வச்சுருந்தேன், எல்லாமே உடச்சிட்டேன். ஜூஸ் குடிக்கிறதுக்கெலாம் வந்து நல்லாயிருக்கும், வீடியோவில் காமிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இதை வாங்கணுன்னு தான் நினச்சிட்ருக்கேன். சாதனா அப்பா கூட இப்போ வந்ததுனால அங்கே கன்ஃபார்மாக வாங்கியே தர மாட்டாங்க. நான் தனியாக இன்னொரு நாளைக்கு வந்து தான் வாங்கணும். ஆனால் இன்னொரு ஆசை, ரொம்ப நாள் ஆசைங்க, இந்த கடைக்கு வந்து தனியாக வந்து ஒரு நாள் வீடியோ எடுக்கணும், யூடியூப்புக்காகனே வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் இருந்தேன். அது தனியாக இன்னொரு நாளைக்கு வந்து இங்கே என்னென்ன திங்ஸ் என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணுன்னு தான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா எப்போதும் ஒரே மாதிரியே உங்களுக்கு ஷேர் பண்ணாலும் போர் அடிக்கலைங்களே. இதேமாரிலாம் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் அன்றைக்கா ஒரு நாள் ஷேர் பண்ணலாமேன்னு கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த ஸ்கர்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் நான் ரேட் வந்து விசாரிக்கல. சாதனாக்கு வாங்கினா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு இதெல்லாம் வந்து போட்டு பார்க்கணும் தாங்க ஆசை. இதுக்கு மேலே நம்ம போட்டால் நல்லாயிருக்குமா அப்படிங்கிறனால தான் நான் யோசனை பண்ணிக்கிட்டு இதெல்லாம் வாங்காமல் இருப்பேன். ஏன்னா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் நான் ரொம்ப போடுறது கிடையாது. அப்படியே சாரீ, சுடிதார் இப்படி நைட்டின்னு பழகியாச்சு. இதெல்லாம் போட்டு பழக்கம் இல்லைங்கிறனால புதுசாக போட்டோம்னா ஒரு மாதிரி நமக்கே ஒரு கூச்சமாக இருக்குங்கிறனால இதெல்லாம் நான் வாங்காமலே இருக்கேன். எங்கே சுற்றி சுற்றி பார்த்தாலும் எனக்கு கண் அந்த செராமிக் அந்த கிளாஸ் ஐட்டத்துலேயே தாங்க இருந்திருக்குது. இந்த உப்பு ஜாடியெல்லாம் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக நல்லா இருந்தது. இங்கெல்லாம் வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 50 ரூபா, 70 ரூபா, 60 ரூபா ரேஞ்சில் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் சேர் க்யூட்டாக இருந்ததுங்க. குட்டியாக, அது 10 ரூபாவோ 20 ரூபாவான்னு தெரியல, அதை பார்க்க க்யூட்டாக இருந்தது. நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இந்த நலுங்கு வைக்கிறதுக்கு, இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் இந்த பாக்ஸ் ஐட்டம் இங்கே ஹோல்சேல் மாரி நிறைய வச்சுருந்தாங்க. பிளாஸ்டிக் பிளேட் ஐட்டம்லாம் வந்து நிறைய இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பெப்பர் சால்ட்டு பாட்டில் வந்து இந்த வாட்டர் பாட்டில் மாடலே இருந்துங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது 10 ரூபா தான் நினைக்கிறேன். சிலது நல்லா இருக்குது, சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த கீ செயினில் மாற்ற மாரி இந்த சின்னதாக அந்த நைஃப் ஒன்று வாங்கினேன். இது 10 ரூபா தான். இது வந்து அர்ஜென்ட்டுக்கு எதுக்காக தேவைப்படும் அப்படிங்கிறனால கீ செயின்லேயே மாட்டி விட்டுக்கலாமேன்ட்டு அது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த துணிக்கு போடுற கிளிப்பு வந்து இது 10 ரூபா தாங்க பாக்கெட்டு. வெளி கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சில கடையில் 20 ரூபான்னு விற்கிறாங்க, சில கடையில் 15 ரூபான்னு விற்கிறாங்க. இங்கே 10 ரூபா தான் இருந்தது. அதனால் 2 பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். இந்த துணிக்கு போடுற கிளிப்பெல்லாம் நான் விலை அதிகமாகலாம் போட்டு கன்ஃபார்மாக வாங்கவே மாட்டேன். அந்த மாதிரி 10 ரூபாய் 20 ரூபாய் ஐட்டம் வந்தால் அதை நான் பார்த்து வாங்குவேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து 2 தடவை கமெண்ட் பண்ணிட்டாங்க, நீங்கள் பாத்திரம் விளக்குறதுக்கு என்ன ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது பார்த்ததும் டக்குன்னு வந்து ஞாபகம் வந்துச்சு. இந்த ஸ்க்ரப் இந்த இப்போ க்ரீன் கலர் இப்போ கையில் காமிக்கிறேன் இல்லைங்களா, இது வந்து கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்குது, நல்லா மொத்தமாக இருந்தது. நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிறேன் இல்லைங்களா, இதுதான் வந்து நான் சரவணா ஸ்டோர் போனேன்னா அதுமாரி கொஞ்சம் பெரிய பண்டலாக வாங்கி அந்த வச்சுருந்தேன். இது தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இது வந்து காலி ஆகிடுச்சு.
இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஐட்டமும் ஒன்று வாங்கினேன். இன்னும் கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கும், நல்லா வந்து அது ரஃப்பாக இருக்கும் அது பார்க்கவே. அதுவும் வந்து வாங்கியிருந்தேன். இந்த இது காலியானதுனால இப்போதைக்கு அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் நெக்ஸ்ட்டு விளாகில் நான் என்ன ஸ்க்ரப் யூஸ் பண்ணுறேங்கிறத நான் காமிக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும். அந்த பச்சை கலர் ஸ்க்ரப் வந்து பார்த்திங்கன்னா உடனே சாஃப்ட் ஆகிடும். இருந்தாலும் அது விளக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். அதுதான் அந்த பண்டுலாம் வாங்கி வச்சுக்கிறது. இந்த டீ போட்ட பாத்திரம், இந்த மற்ற பாத்திரம்லாம் விளக்கிறதுக்கு அந்த சில்வர் ஸ்க்ரப் வந்து வச்சுருப்பேன். பசங்களும் அதுமாரி தாங்க, ஏதாவது ஒரு கடைக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா அவ்வளோதான். எங்கள் வெற்றி குட்டி அதுமாரி தாங்க பார்க்குறதெல்லாம் பார்த்துட்டு, ஆனால் வந்து கேட்கல, பேட் மட்டும் வாங்கணும்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டேன். மற்றெல்லாம் வந்து இது பாருங்கம்மா அது பாருங்கம்மான்னு ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். ஒரு துப்பாக்கி மட்டும் வந்து காமிச்சா அது வாங்கி கொடுங்கம்மான்னு அதை நெக்ஸ்ட் டைம் வாங்கி தரேன்டான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பேட் மட்டும் வாங்கிட்டு அழைச்சிட்டு வந்தேன். அப்புறம் இந்த டாயை பார்த்ததும் எனக்கு என்னுடைய சின்ன வயசு ஞாபகம் தாங்க வந்தது. இது வந்து இந்த திருவிழா டைம்லலாம் எங்கள் ஊரில் வந்து போட்டிருப்பாங்க நான் இந்தமாரி கடையெல்லாம். அதில் கன்ஃபார்மாக நான் இந்த இது வாங்கிடுவாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை நீங்களும் விளையாண்டுருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுபோல் இந்த கீ செயின்லாம் பார்க்கும்போது எனக்கு ஸ்கூல் ஞாபகம் தாங்க வந்தது. நான் ஸ்கூல் படிக்கும்போது சைக்கிளில் தான் போயிட்டு வருவேன். இந்த கீ செயின் வந்து நிறைய வந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு மாடலில் வாங்கி அப்பப்போ புதுசாக வாங்கி தான் மாட்டிப்பேன் சைக்கிள் கீ செயினுக்கு. கீ செயின் நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தேன் அப்போல்லாம். இதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான் வந்தது. பசங்களுக்கு இந்த குட்டி குட்டி சாய்ஸ் 10 ரூபாய் 20 ரூபா டாய்ஸ்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சில்வர் ஐட்டம் வந்து இந்த தோசை கரண்டி வந்து, அதாவது நாங்கள் தோசை திருப்பின்னு சொல்லுவோம், நீங்கள் சில பேர் தோசை கரண்டின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா நல்லா இருந்தது. இதெல்லாம் வந்து 20 ரூபாவா 30 ரூபாவான்னு தெரியல. நான் விலை எதுவும் வந்து கேட்கல, பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்ட் அந்த தோசை கரண்டி வந்து வச்சுருக்கிறாங்க, அது நல்லா இருக்குதுன்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே தான் வாங்கினதா சொன்னாங்க. சரி அதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கிக்குப்போம். நல்லா 1-2 ஐட்டம்லாம் பார்த்து வச்சுருக்கிறேன், அதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலான்ட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த கடைக்கு வந்து நிறைய ஐட்டம் வந்து பிடிச்சிருந்ததுங்க. இது வாங்கணும் அது வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டுமே எதுவுமே வாங்காமல் தம்பிக்கு மட்டும் பேட் வாங்கிட்டு அவங்களுக்கு 1-2 ஐட்டம் வந்து வாங்கினாங்க. அது மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இங்கேருந்து கிளம்பி நேராக மார்க்கெட்டுக்கு தான் வந்தோம். 1-2 காய் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த 10 ரூபாய் காய்கறி கடையில் தான் வாங்கினேன். அதுவும் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க நான் இருக்கிற ஏரியா தான் நினைக்கிறேன், அந்த கடை எங்கே இருக்குதுன்னு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். இது கேளம்பாக்கத்தில் மார்க்கெட்டில் இந்த கிஷ்கிந்தா துணி கடைக்கும் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. 2 கடை இருக்கும், 10 ரூபாய் கடை பக்கத்து பக்கத்துலேயே. சில காய்கறிகள் வந்து 20 ரூபான்னு இருக்கும், சில காய்கறிகள் 10 ரூபான்னு இருக்கும். இல்லை ஒரு 4-5 காய் மட்டும் வந்து வாங்கினேன். ஆனால் இந்த மாதம் மாதம் பிறந்ததுலேருந்து காய்கறிகள் வந்து ரொம்ப வாங்கலைங்க, ரொம்ப கம்மியாக தான் வாங்குறேன். ஏன்னா சாதனாப்பா வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து அங்கே ஆஃபீஸ்லேயே வந்து லஞ்சு, ஆனால் அவங்க லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளான சமையல் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு இந்த கடைஞ்சி ஊற்றுற குழம்பு, கீரை, அதுக்கப்புறம் வந்து காரக்குழம்பு, வெங்காயம் தக்காளி போட்டு சாம்பார், ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையலே தான் போயிட்டுருக்குது. காய் ரொம்ப வாங்காமலே. காய் வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கலான்னு நடந்து வந்துகிட்டே இருந்தேன். பூக்கடை வந்து அதுக்குள்ளே வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, எல்லாமே காலி ஆகிடுச்சு. சாதனாப்பா எப்போதுமே வந்து பசங்களை வந்து தனியாக அவங்க மட்டும் வரும்போது பசங்களை தனியாக அவங்க மார்க்கெட்டுக்கு கடைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு அழைச்சிட்டு வந்து வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட வச்சு தான் அழைச்சிட்டு வருவாங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன கூட்டிகிட்டு வந்துருக்கீங்களா, பசங்களுக்கு மட்டும் தானே வாங்கி கொடுக்குறீங்க, எனக்கும் வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே கூட்டிகிட்டு வந்து அப்புறம் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸி ஜார் சின்ன ஜார் வந்து பார்த்திங்கன்னா உள்ள அந்த பிளேடு வந்து உடஞ்சிச்சு. சரி அதை மாற்றலான்ட்டு தான் மெயினாக அதையும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டே கொண்டு போய் கடையில் கொடுத்துருந்தேன். பையன் வெளியில் போயிருக்கிறாங்க, ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி எல்லா கடைக்கும் போயிட்டு வந்து திருப்பி அதுக்குள்ளே வந்திருப்பாங்க, சரி பண்ணியிருப்பாங்க வாங்கலான்னு பார்த்தா அப்பயும் சரி பண்ணலை. சரின்ட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டு இன்னொரு நாளைக்கே வந்து சரி பண்ணிக்கலான்ட்டு. மெயினாக நான் இன்றைக்கி எதுக்காக வந்தேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பலாப்பழம் வந்து சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. சாதனா பாட்டை வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். டைம் இல்லை அவங்களுக்கும் வாங்கிட்டு வர்றதுக்கு. சரி இன்றைக்கி டைம் இருக்குது, அப்படியே வந்து பலாப்பழமும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு தான் வேறு வழியில் வந்து வந்தோம். அங்கே கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாங்கள் ரெகுலராக அங்கே வாங்குற கடை, அங்கே போகலான்ட்டு அந்த கடைக்கு போகலான்ட்டு தான் வந்து வேறு வழியில் வந்தோம். ஆனால் அந்த கடைக்கு போகிற வழியில் இந்த ஃபர்னிச்சர் கடையை வந்து பார்த்துட்டாங்க சாதனாப்பா. ஆனால் இங்கே வரத்துக்கு வந்து நாங்கள் பிளானே வந்து பண்ணலைங்க. சாதனாப்பா வந்து ஆனால் ரொம்ப நாளாக வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. லேப்டாப்பை வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு, உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கு டேபிள் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக அங்கே வந்து பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்தாலுமே வந்து ஒர்க் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஷோஃபாவில் உட்காந்துட்டு அந்த டீப்பாயில் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கீழே வச்சுட்டு உட்காந்து ஒர்க் பண்ணவும் கஷ்டமாக இருக்குது, பேக் பெயின் வருதுன்னு சொல்லிட்டு டேபிள் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. லாஸ்ட்டாக சரவணா ஸ்டோர் போயிருந்தப்போ கூட வந்து பார்த்தோம். வாஷிங் மிஷின் பார்க்கும்போது அங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. அதனால் நான் வேணான்னு சொல்லிவிட்டேன். இங்கே நம்ம இங்கே மற்ற வேறு கடையில் விசாரிச்சுட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்துட்டோம். இங்கே வந்ததுமே டக்குன்னு தான் இந்த கடையை பார்த்ததுமே சாதனா இப்போ உள்ளே வந்துட்டாங்க. சரி இங்கே விசாரித்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்க அதை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் என் வேலையை நான் ஆரம்பிச்சுட்டேன், நீங்கள் அதை பாருங்கள் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே இந்த கடை எப்படி இருக்குதுன்னு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தேங்க. நான் மெயினாக இங்கே உள்ளே வந்து சுற்றி பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளும் ஒரு பீரோ வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் பிளான் எனக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அதெல்லாம் வந்து ரேட் எவ்வளோ இருக்குது, நான் சரவணா ஸ்டோர்லேயும் பார்த்தேன். அங்கே ரேட்டுக்கு இங்கே ரேட்டுக்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் வருதா, ஒன்றா இருக்கா, கம்மியாக இருக்கா, அதிகமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் அப்படியே ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். நான் அங்கே பார்த்ததுக்கு இங்கே பார்த்ததுக்கும் ரேட்டு வந்து ஒன்றா தாங்க இருக்குது. அதுக்கு நம்ம இங்கே வந்து வாங்கிடலாம். நான் விசாரித்து வச்சுருக்கிறேன். இந்த சிங்கிள் டோர் வந்து வாங்க போகிறது இல்லை, வேறு மாடல் தான் வந்து பார்த்து வச்சுருக்கிறேன். இந்த அக்சசரிஸ் ஐட்டம்ஸ், இந்த வளையல் ஸ்டாண்டு, இந்த சாதனோட மேக்கப் ஐட்டம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன ரூமில் தரையில் தான் வந்து வச்சுருக்கிறேன். இதுக்கு முன்னாடி டிவி ஸ்டாண்டில் வந்து வச்சுருந்தேன். அங்கே வந்து இப்போ இந்த ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுத்து அந்த பாக்ஸ்லாம் வச்சதுனால இப்போ அங்கே இடம் இல்லைங்கிறதுனால தரையில் தான் வச்சுருக்கிறேன். சரி அதுக்காக வந்து மெயினாக வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும். அது இல்லாமல் என்னோட ரொம்ப நாளும் ஆசை அது வாங்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு மாடல் வந்து பார்த்துருக்குறேன். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 6.8 வந்து சொல்கிறாங்க. பேசினோம்னா கொஞ்சம் குறைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கலெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சரி இன்னும் வருமானு கேட்டேன். இன்னும் ஒரு 10 டேஸ் கழிச்சு வரும்னு வந்து சொன்னாங்க. சரி அப்போ வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சும்மா பார்த்து மட்டும் வச்சுருக்கிறேன். வேலை மட்டும் விசாரித்து வச்சுருக்கிறேன். அதுமாதிரி பீரோ நம்மள்ட்ட ஒன்று தாங்க இருக்குது. ட்ரெஸ்லாம் வைக்கிறதுக்கு இடமே பத்தல. பாதி ட்ரெஸ்ஸு சாதனோட இப்போ வந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து பேக்கில் போட்டு தனியாக ஷெல்ஃபில் கீழே தான் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் வைக்கிறதுக்கு இன்னொரு பீரோ வாங்கணுன்னு தான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். நிறைய ஐட்டங்க இருக்குதுங்க வாங்க வேண்டியது எல்லாமே வந்து நிறைய ஒரு லிஸ்ட்டு எழுதி வச்சுருக்கிறேன். அதெல்லாம் இனிமேல் தான் ஒன்று ஒன்றா தான் வந்து வாங்கணும். அதுக்கு அந்த சிங்கிள் பீரோ, அந்த மர பீரோ, ஸ்டீல் பீரோ எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே விசாரித்து வச்சுட்டேன்.
எல்லாமே சும்மா நான் பார்த்துட்டு வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். சாதனா அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் இந்த டேபிள் வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. அவங்க செக் பண்ணி தான் வாங்கினாங்க. ஏன்னா எனக்கு என்னமோ ரொம்ப ஹைட்டாக இருந்த மாதிரி இருந்தது. எதுக்கு நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி சேர் போட்டு நீங்கள் உட்காந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க, ஏன்னா வாங்கிட்டு வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால் இங்கேயே செக் பண்ணி வாங்கிடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் செக் பண்ணி வாங்கிட்டாங்க. இந்த டேபிள் இதோட சின்னதாக தாங்க இருந்தது, கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருந்தது. நாங்கள் சரவணா ஸ்டோரில் 1600 ரூவான்னு சொன்னாங்க. இங்கே வந்து இந்த டேபிள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. 1300 ரூவா தான் வந்து சொன்னாங்க. 1500 ரூவா சொன்னாங்க, பேசி 1300 ரூவாய்க்கு கொண்டு வந்தாங்க.
சாதனா
அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியே அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி வாங்கியாச்சுங்க. ஆனால் நாங்கள் இது இன்றைக்கும் வாங்குவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணவே இல்லை. ஆனால் ரொம்ப நாளாக அவங்க பார்த்துட்டு தான் இருந்தாங்க அது வாங்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் அது வாங்கிட்டு நேராக பலாப்பழம் வாங்குறதுக்கு தாங்க வந்தோம். எனக்கு பழத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பலாப்பழம், அன்னாச்சி பழம், மாம்பழம், இந்த சப்போட்டா, இது நாலுமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பலாப்பழம் இந்த சீசனில் தான் நம்ம வாங்கலாம். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. அரை கிலோ வந்து 100 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். நல்லா ஸ்வீட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. பலாப்பழம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால அந்த தாத்தா ஏமா வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இதுமாரி யூடியூப்பில் போடுவேன் தாத்தா அப்படின்னதுக்கு அப்புறம் சிரிச்சுக்கிட்டே எடுமா எடுமா அப்படின்னாங்க. அப்புறம் பலாப்பழம் வாங்கிட்டு ஷார்ட்கட்டில் தான் வீட்டுக்கு வரலான்ட்டு வந்தோம். ஷார்ட்கட்டில் வரும்போதே பார்த்திங்கன்னா சீக்கிரம் போயிடலான்ட்டு தான் வந்தோம். ஆனால் இங்கே வர வழியில் ஒரு வீடுக்கு வந்து குடி போகிறாங்களாட்டுக்கு. வழியிலே வந்து வண்டி காரெல்லாம் நின்றுட்டு இருந்தது. கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது. நிற்கிற இடத்துக்கிட்ட தான் அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா 65 போட்டுட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பிரியாணி தாங்க ஃபேமஸ்ஸு. பிரியாணி 65 தான் பண்ணுவாங்க. அங்கே நிற்கும் போதே எனக்கு செம ஸ்மெல்லு, செம அந்த வாசனையிட்ட பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரம் அங்கேருந்து அந்த வாசனையை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதெல்லாம் வந்து சுற்றிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சி. வீட்டுக்கு வந்ததுமே டிஃபன் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் மதியமே வந்து எக்கு கிரேவி கொஞ்சம் சேர்த்தே தான் வச்சுருந்தேன். நைட்டு சப்பாத்திக்கும் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வந்ததுமே சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு அந்த கிரேவி சூடு பண்ணிக்கிட்டு இந்த மாவு பிசைஞ்சு சப்பாத்தியும் போட்டுட்டேன். வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு வந்து தெரியும். அதனால தான் ஓரளவு கிச்சன் வேலையில் எல்லாமே வந்து முடிச்சு வச்சுட்டு போனேன். அதனால தான் வெளியில் போயிட்டு வந்தாலுமே வீட்டுக்கு வந்தால் எந்த டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா டிஃபன் வேலையை வந்து செஞ்சிட்டு இருந்தேன். சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் பொழுது இப்படி தாங்க வந்து போச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.